வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்திய வரலாற்றின் திருப்பங்கள் நிறைந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியான மகாகவி பாரதியாரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞன். சுதந்திரம், பெண்கள் உரிமை, ஜாதி ஒழிப்பு என சமூகத்தின் அனைத்து தளங்களிலும் இயங்கி மக்களுக்கு தன் கவியின் மூலம் சுதந்திர தாகத்தையும் அடிமைத்தன ஒழிப்பு விழிப்புணர்வையும் ஏற்படுத்திய மகாகவி பாரதி என்னும் தமிழ்தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞனின் பிறந்த நாள் இன்றுதான் மக்களே. அதனால தான் அவரை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. தமிழ் கவிதை மற்றும் உரைநடையில் தன்னிகரற்ற புலமை பெற்ற பேரறிவாளர், நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடி. தமிழ் எழுத்துக்களின் வாயிலாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வையும் எழுச்சியையும் ஊட்டியவர் தான் நம்ம பாரதியார். இவர் ஜாதி மத பாகுபாடற்றவர். ஜாதி மதம் மட்டுமல்ல, ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு பார்க்காமல் அந்த காலத்திலேயேவும் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும்னு சொல்லி போராடியவர் தான் நம்ம பாரதியார். பாரதியார் நிறைய மொழிகளில் புலமை பெற்று விளங்கினார். தனது வாழ்நாளில் பல்வேறு தருணங்களில் பத்திரிகை ஆசிரியராகவும் மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றினார். தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி ஆகிய மொழிகளில் புலமை பெற்றவர் தான் நம்ம பாரதியார். பிற மொழி இலக்கியங்களை மொழிபெயர்க்கவும் செய்துள்ளார். பாரதியாரோட தோற்றமும் பிள்ளை பருவமும் எப்படி இருந்துன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய கவிஞர்களுள் ஒருவர் தான் நம்ம பாரதியார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் தான் பிறந்தார். எப்போன்னா 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் பிறந்திருக்காரு. இதே இது தமிழ் வருடப்படி எப்போனா சித்திரபானு ஆண்டு கார்த்திகை மாதம் 27ஆம் நாள் மூல நட்சத்திரத்தில் பாரதியார் பிறந்திருக்கிறார். இவரோட அப்பா பெயர் சின்னச்சாமி ஐயர், அம்மாவோட பேர் லட்சுமி அம்மாள். மகாகவின்னு அன்போடும் மரியாதையோடு நம்ம அழைக்கும் பாரதியாரோட உண்மையான பேர் சுப்பிரமணியம். இது அவங்க தாத்தாவோட பேர், அதைத்தான் அவருக்கு வச்சிருக்காங்க. அவங்க சுப்பிரமணியம்ன்ற பெயரை தான் சுருக்கி சுப்பையான்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அவங்க சொந்தக்காரவங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சுப்பையான் தான் நம்ம பாரதியாரை சின்ன வயசில் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பாரதியாரோட இளமை பருவம் எப்படி இருந்ததுன்னா, பாரதியாரோட அப்பா எட்டயபுர சமஸ்தானத்தில் ஒரு சிறப்பான பதவியில தான் இருக்காரு. அவர் வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் ஆங்கிலம், கணிதம் எல்லாத்துலேயும் திறமை பெற்றவர். அதே போலவே பாரதியாரும் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் நம்ம பாரதியாருக்கோ அதிலெல்லாம் எதுலேயுமே ஆர்வமே இல்லை. அவருக்கு கவிதை பாடுவதில் தான் ஆர்வம் அதிகமாக இருந்தது. பாரதியாரோட தொடக்க கல்வியை அவங்க அப்பா கிட்ட தான் அவர் படிச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் பாரதியாருக்கு தமிழ் கவிதைகள் மீது தான் ஆர்வம் அதிகமாக இருந்தது. தமிழ் கவிதை வந்து எப்படி இருக்கணும்னா தீயை போல ஒளி வீசும் கவிதை இருக்கும், அந்த மாதிரி தான் கவிதை இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த மாதிரி கவிதைகள் தான் நாம் புனையணும்னு ரொம்ப ஆசையோடு இருந்தார் பாரதியார். சுப்பையாவுக்கு வந்து ஆங்கிலத்தில் சுத்தமாக ஈடுபாடு இல்லை. கணக்கு, எந்திர கலையெல்லாம் அவருக்கு வந்து வேப்பங்காய் மாதிரி கசப்பாக தான் இருந்திருக்கு. சுத்தமாக பிடிக்கல. அவங்க அப்பா கணக்கு போடு என்றால் மனதுக்குள்ளே கணக்கு, பிணக்கு, வணக்கு, ஆமணக்கு என எதுகை மோனைமா அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாராம். பாரதியாரோட 5வது வயதிலேயும் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதாவது 1887ஆம் ஆண்டுலேயும் அவருக்கு 5 வயசு தான் அப்போ தான் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்க தாய் வழி பாட்டனார் வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க பாட்டி வந்து பாகீரதி தான் சுப்பையாவை அன்போட பண்போட பாசமாக நல்லா வளர்த்துட்டு வராங்க. அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு 1889ஆம் ஆண்டு சின்னசாமியர் வந்து வள்ளியம்மாள்ன்ற ஒரு பெண்ணை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வள்ளியம்மாள் வந்து சுப்பையாவை நல்லா அன்போட பண்போட பரிவோட தான் போற்றி நல்லா வளர்த்து வராங்க. அவரோட வீட்டிலேருந்து திருப்பி இங்கே வரவும் வந்ததுக்கப்புறமா பாரதியாரை போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டுறாங்க. பள்ளியில் படிக்கும்போதே வந்து சுப்பையா வந்து அவங்க அப்பா கூட அந்த எட்டயபுர அரண்மனைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அங்கே விவாதம் நடக்கிறதெல்லாம் நல்லா கூர்ந்து கவனிக்கிறாரு. அங்கே அரசவையில் என்னென்ன கவிதை இயற்றுறாங்க, என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் நல்லா கூர்ந்து ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு வராரு. தந்தையோ கல்வி அறிவு மிக்கவர். அங்கே அவர் இருக்க இடமும் அறிவாளிக உள்ள இடம்தான். கற்றவர்களோடு கூட இருந்தாலே போதும், நம்ம படிக்கக்கூட அவசியம் இல்லை, நம்மளுக்கு அறிவு தானாக வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் பாரதியாரும் அங்கே இருந்தே நிறைய அறிவை வளர்த்துக்கிட்டாரு. பாரதியார் தன்னோட 7வது வயதிலேயே கவிதை இயற்ற ஆரம்பிச்சிட்டாரு. சமஸ்தானத்தில் உள்ள புலவர்கள் தரும் ஈற்றடிகளை கொண்டே வந்து அருமையான பாடல்களை பாடி அவர்கள் எல்லாத்தையும் வியப்பில் ஆழ்த்திடுவார். அப்படி ஒரு சமயத்தில் வந்து அரசவையில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது. அதில் வந்து காந்திமதிநாதன்ற ஒரு புலவரும் அதில் கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. அவர் வந்து பாரதியாரை எப்படியாவது ஏளனம் செய்யணுன்ற முடிவில் பாரதியாருக்கு ஒரு வெண்பால வந்து பாரதி சின்ன பயன்ற முடிகிற வெண்பாவை எழுத சொல்லி பாரதியாருக்கு ஒரு சவால் விடுறாரு.
அதாவது பாரதி சின்ன பையன் அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்ய நினச்சி அவர் இந்த தலைப்பை கொடுக்குறாரு. ஆனால் நம்ம பாரதியாரோட கவிதையை பாருங்க. காந்திமதிநாதனை பார் அதி சின்ன பயல் என முடிகிறபடி ஒரு கவிதையை சொல்கிறாரு. அரசவையில் உள்ள எல்லாரும் இதை பார்த்துட்டு பயங்கர வியப்பில் ஆழ்ந்துடுறாங்க. இவ்வளோ சின்ன வயசுல எப்படா இப்படியெல்லாம் எழுதுறான்னு சொல்லிட்டு. அந்த காந்திமதிநாதன் வந்து இவரை ஏளனம் செய்யணும்னு நினச்சி வந்தார். பட் வந்து அவருக்கு தான் மானம் போய் வெட்கி தலை குனியும்படி அந்த அரசவையிலேயே ஆயிடுச்சு. கவிதையில் மட்டும் புலமை இருந்தால் பத்தாது, தான் மகன் வந்து தன்னை போலவே ரொம்ப எல்லா துறைகளிலையுமே வந்து அதி புத்திசாலியாக விளங்கணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். அதனால் பாரதியாரை வந்து மிகுந்த கண்டிப்புடனே அவங்க அப்பா வளர்த்துக்கிட்டே வர்றாரு. பிற சிறுவர்களோட சேர விடுறதே கிடையாது, வீதியில் போய் விளையாட விடுறது கிடையாது, எதுவுமே பாரதியாருக்கு அனுமதி கிடையாது. வீட்டில் இருக்கணும், வீட்டில் உள்ள வேலை பார்க்கணும், பார்த்துட்டு ஃபுல்லாக உட்காந்து படிக்கணும். இதுதான் பாரதியாருக்குள்ள வேலையை. பாரதியார் இந்த ஏக்கத்தை வந்து அவரோட ஒரு சுயசரிதையில் பாடலாகவே எழுதியிருக்காரு. காற்றை வேலி போட்டு தடுக்கத்தான் முடியுமா, இல்லை கடலுக்கு மூடி போட்டு மூடத்தான் முடியுமா? அது மாதிரி தான் பிறவி கவிஞன் பாரதியாரோட கவி திறமையை வந்து பள்ளிக்கூடத்துலேயே மூட்டை கட்டி ஒதுக்கி வைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அது முடியவே இல்லையே. 7-8 வயதிலேயே மோகனமான பகற்கனவு காண்பதிலும் சிங்கார ரசமுள்ள கவிதைகள் இயற்றுவதிலும் அதிக பிரியம் கொண்டவர் நம்ம பாரதியார். அவர் கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டாலே பசி தாகம் எதுவுமே அவருக்கு தெரியாதான். பள்ளி படிப்பில் அறிவே போகலை, ஆனால் கவிதை புனியும் ஆர்வம் மட்டும் அவருக்கு தோன்றிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த சுயசரிதையிலையும் எழுதியிருக்காங்க. பாரதி என்ற பெயர் வர காரணம். 1893ஆம் வருஷத்தில் ஒரு சிறப்பான நாள் வந்து பாரதியாருக்கு வந்தது. அது என்னன்னா, எட்டயபுரம் மன்னரோட அவைக்களத்தில் வந்து சிவஞான யோகி தலைமையில் புலவர்கள் அனைவரும் ஒன்று கூடினர். வந்து எல்லா புலவர்களும் தங்க கவிதைகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பாரதியாரும் சொல்கிறாரு, அந்த பெரிய பெரிய வயதான புலவர்களில் 11 வயது கொண்ட பாரதியாரோட கவிதையை பார்த்து வியந்து சிவஞான யோகியும் அரசரும் பாரதியாரோட நாவில் வந்து கலைமகள் தாண்டவம் ஆடுகிறாள்னு சொல்லிட்டு அவரோட பெயரையே நம்ம பாரதிக்கு சூட்டலான்னு சொல்லி பாரதி என்ற, அதாவது பாரதினா கலைமகள் என்று அர்த்தமா, அந்த அர்த்தமுள்ள பெயரையே பாரதியாருக்கு அரசவையில் பாரதியாருக்கு பட்டமாக கொடுக்குறாங்க. அப்போ இருந்து தான் பாரதின்ற பேர் அவருக்கு வந்தது. இந்த பாரதின்ற பட்டம் தான் சுப்பையாவோட பேருக்கே மகுடமாக இன்னும் இருக்கு. சுப்பையா அன்று முதல் தான் சுப்பிரமணிய பாரதியானார். பாரதியாருக்கு சின்னஞ்சிறு வயதிலே யாருக்கும் கிடைக்காத பட்டம்லாம் அவருக்கு கிடைத்திருந்தாலும், ஆனால் அவரோட அப்பாவுக்கு வந்து இவர் வந்து டிகிரி முடிக்கணும் அப்படின்றதான் ஆசை இருந்தது. பாரதியாரை வந்து ஒரு பட்டப்படிப்பு படிக்க வைத்து உயர் பதவியில் அமர வைக்க வேண்டும் தான் பாரதியாரோட அப்பா ரொம்ப ஆசைப்பட்டார்.
bharathiyar வந்து ஆங்கிலத்திலும் புலமை பெற வேணும்னு சொல்லிட்டு பாரதியாரோட அப்பா பாரதியாரை போய் 894ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரி உயர்நிலை பள்ளியில் சேர்த்து விட்டார். ஆங்கிலத்திலேயே சற்றும் விருப்பமில்லாத பாரதியாரோட சுயசரிதையில் வந்து ஆங்கில கல்வியை அற்ப கல்வின்னு சொல்லி பேடி கல்வின்னு சொல்லியும் தூற்றி பாடியுள்ளார். வேண்டா வெறுப்பா எப்படியோவும் 1897ஆம் ஆண்டு அந்த ஆங்கில கல்வியும் படித்து முடித்து விட்டார். அந்த காலத்தில் வந்து அதுதான் 10ஆம் வகுப்பு, அதாவது 5ஆம் படிவம். 10th படித்து முடித்த உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அவரோட பள்ளி பருவத்திலேயே, அதாவது அவருக்கு 14 வயது இருக்கும்போதே 1897ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் நாள் தான் கடையத்தை சேர்ந்த செல்லப்பா ஐயரின் புதல்வி செல்லம்மாள், அவளுக்கு வயது 7 வயது தான். அந்த சிறுமிக்கும் பாரதியாருக்கும் திருமணம் செஞ்சு வச்சிட்டாங்க. அப்பயே பாரதியாருக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துலேயே அவருக்கு ஒரு மீளா துயரம் ஏற்பட்டது. அது என்னன்னா, பாரதியாரோட தந்தை தனது
இறந்துட்டார். ஒரு பஞ்சு ஆலை வந்து அவரை வச்சு நடத்திட்டு வந்தார். அந்த பஞ்சு ஆலைக்கு தேவையான உதிரி பாகங்கள்லாம் கிடைக்காதனால பெரும் நஷ்டத்துக்கு உள்ளானார். அதனால் வந்து அவர் மனமுடைஞ்சு அந்த மனநோயிலேவும் அவர் இறந்து போயிட்டார். 5 வயசுலேயே அம்மாவை இழந்த பாரதி 15 வயசில் தந்தையை இழந்து நிற்கதியாக தனிமரமாக அனாதையாக நின்னார். அதுக்கு
தாய் தந்தையை இழந்த பாரதியின் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் என்னென்ன பிரச்சனைகளையெல்லாம் சந்திச்சார், அப்புறம் அவர் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தாரு, அவர் எப்படி வாழ்ந்தாருன்றத அடுத்த பார்ட்டில் நல்லா தெளிவாக பார்க்கலாம். அதில் அவரோட குடும்பத்தை பற்றியோ அவர்களுக்கு எத்தனை குழந்தைங்க எத்தனை பேரம்பேத்திங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.